ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே 3 சனிக்கிழமை. அணுவினும் சிறிது ஆத்மா என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். சாஸ்திரங்கள் உலகப் படைப்பை பலவிதமாக கூறுகின்றன. உலகம் எப்படி இருந்தாலும் அதை பார்ப்பவன் ஒருவன் இருந்தாக வேண்டும். பார்ப்பவனுக்குத்தான் உலகம் தோன்றுகிறது. ஆத்மஸ்வரூபமான ஜீவன் இந்த பிரம்மாண்டமான உலகத்தை பார்க்கிறான். அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் என்று முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானை துதிக்கிறார் ஔவை பிராட்டி. இறைவன் அணுவிலும் சிறிதாயும் அண்டத்துக்கு அப்பாலாயும் மனம் மொழி மெய்களுக்கு எட்டாமல் விரிந்து நிற்பவன் என்று போற்றுகிறார். இன்று இயற்பியல் விஞ்ஞானிகள் பருப்பொருளை பகுத்து கொண்டே போய் இறுதியாக பகுக்க முடியாத துகள்களை கண்டறிந்து அதற்கு கடவுள் துகள்கள், God particles என்று பெயர் சூட்டியுள்ளனர். பிரபஞ்சத்தில் உள்ள பொருள்களுக்கு நிறையை கொடுப்பவை கடவுள் துகள்கள். மேலும் பொருள் நிலையிலிருந்து சக்தி நிலைக்கும், சக்தி நிலையிலிருந்து பொருள் நிலைக்கும் மாறக்கூடியவை இந்த God particles. From matter to energy, energy to matter. கடவுள் துகள்கள் அணுவில் எப்பொழுதும் சுழற்சியில், Constant motion உள்ளன என்று கூறுகின்றனர். ஸ்விட்சர்லாந்து நாட்டின் ஜெனிவா நகரில் அமைந்துள்ள ஐரோப்பிய அணு ஆராய்ச்சி மைய கட்டிடத்தின் முன்பாக 11 அடி உயரமுள்ள நடராஜர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. அணுவின் அமைப்பு மற்றும் நடராஜன் நடனத்தின் மூலம் பிரபஞ்ச சக்திகளை வெளிப்படுத்தும் நடராஜர் சிலை ஆராய்ச்சி மையத்தின் மைய கருத்தை பிரதிபலிப்பதாக உள்ளது என்று கூறுகின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். பகவான் ரமணர் அட்சரமணமாலையில் நுண்ணுரு உனையான் விண்ணுரு நன்னிட என்னலை இருமென்று அருணாச்சலா என்று பாடுகிறார். இறைவன் அணுவிலும் நுண்மையான உருவம். எண்ணங்கள் அற்ற நிலையிலேயே அவனை உணர முடியும். ஆனால் கடல் அலை போன்று எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. என் எண்ண அலைகளை நிறுத்தி உன் சொரூபத்தை காட்டியருள்வாய் அருணாச்சலா என்று வேண்டுகிறார் பகவான். உலகை பார்க்கும் நான் யார் என்று நம்முள் ஆழ்ந்து பார்த்தால் பார்க்கப்படும் உலகமும் அதனுள் அடக்கம் என்பதை உணர்வோம். இந்த பிரம்மாண்டமான உலகம் அணுவாக தோன்றும் ஜீவனது உண்மையில் அடக்கம். பகவானது உள்ளது 40 பாடல் இதை விளக்குகிறது. நாம் உலகம் காண்டலால் நானாவாம் சக்தி உள்ள ஓர் முதலை ஒப்பல் ஒருதலையே நாம ஒரு சித்திரமும் பார்ப்பானும் சேர்ப்படமும் ஆர்வொளியும் அத்தனையும் தானாம் அவன் உலகே. நான் நாம் பார்ப்பவனாகிய இந்த உலகத்தை காணுவதால் பலவாக தோன்றும் சக்தியுடைய ஒரு முதற் பொருளை ஒப்புக்கொள்வதற்கு எந்த ஆட்சேபமும் இல்லை. நாமரூபமான உலகமும் அவற்றை பார்ப்பவனாகிய ஜீவனும் அச்சித்திரங்களுக்கு ஆதாரமான வஸ்திரமும் அவற்றை பிரகாசிக்கும் சைதன்ய ஒளியும் ஆகிய எல்லாம் ஆன்மாவாயிருக்கும் அந்த ஈசனே, வேறல்ல. பலவிதமாக தோன்றும் இந்த பிரம்மாண்டமான உலகம் அணுவாக தோன்றும் ஜீவனது உண்மையில் அடக்கம். உலகம் மனோன்மயம், மனம் என்பது அகந்தை. அணுவாம் அகந்தை விட சிறியது உண்மையானது ஆத்மஸ்வரூபம். அதனாலேயே அது அணுவிலும் அணு சூட்சமானது என்று சொல்லப்படுகிறது. ஒரு சின்ன கதைப்பு. ஒரு நாட்டின் அரசன் ஞானி ஒருவரை சந்திக்க வந்தான். அவரை வணங்கிவிட்டு, சுவாமி, உலகில் உயர்ந்த உண்மை எது என்று கேட்டான். அதற்கு ஞானி சொன்னார், வெறுமை, புனிதமில்லாத வெறுமை, புனிதத்தின் அடையாளம் கூட இல்லாத வெறுமை என்று பதிலளித்தார் ஞானி. புனிதமே இல்லை என்றால் நீங்கள் யார் என்று கேட்டார் அரசன். எனக்கு தெரியாது என்று பதிலளித்தார் ஞானி. எல்லா அடையாளங்களையும் துறக்கவே வாழ்வது. நாம் பிறந்தபோது எந்த அடையாளமும் இல்லை. இடையில் வந்த அடையாளங்களை எல்லாம் துறந்து போகும்போதும் அடையாளம் இல்லாமல் வெறுமையாக செல்ல வேண்டும். அழகாக காலையில் பூத்த மலர் அதே அழகாக மாலையில் உதிர்வது போல. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.